அனைவருக்கும் இனிமையான இரவு நேர வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுடன் நான் மதிவதனை குமார். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பெருமைமிக்க நாமம் என்ற அங்கீகாரத்தை இலங்கை வங்கி சுவீகரித்துள்ளது.
இ சாஃப்ட் யூனி எல்லையில்லா உங்களுக்கு எல்லையற்ற வாய்ப்புகள்.
Rusi Patiku Maggi Papare Blast.
From Nestle.
Mahaweli காணியில் சட்டவிரோத வீடு மற்றும் அலுவலகம் போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்டதாக கூறி எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நட்டஈடும் பெற்றுள்ளார். சசீந்திர ராஜபக்ச பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில். சாகல சிஐடிக்கு சட்டவிரோதமாக சொத்துக்கள் ஈட்டப்பட்டதாக ஆறு மணித்தியாலங்கள் விசாரணை. தேசபந்துவை பதவியிலிருந்து அகற்றும் ஆவணத்தில் கையொப்பமிட்டார் ஜனாதிபதி. மின்சக்தி திருத்த சட்டம் மூலம் திருத்தங்களோடு நிறைவேற்றம். நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஆஸ்திரேலிய ஆளுநர் சமந்தா ஜாய் நாட்டுக்கு விஜயம்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பெருமைமிக்க நாமம் என்ற அங்கீகாரத்தை இலங்கை வங்கி சுவீகரித்துள்ளது.
இ சாஃப்ட் யூனி எல்லையில்லா உங்களுக்கு எல்லையற்ற வாய்ப்புகள்.
Rusi Patiku Maggi Papare Blast.
From Nestle.
பிரதான அனுசரணை.
சி ரிவோர்ட்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு மெகா விலைக்கழிவுகள் குறைந்தபட்ச பட்டியல் பெறுமதி தேவையற்றது. காகில்ஸ் ஃபுட் சிட்டி.
இனி விரிவான செய்திகள். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணி ஒன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் உள்ளிட்ட சொத்துக்கள் போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து எண்பத்தெட்டு லட்சம் ரூபாவுக்கு மேல் நட்டஈடு பெற்றமை தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச இன்று பிற்பகல் கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான கிரி இப்பான் வெவ சமகிபுர பகுதியில் உள்ள காணியொன்றில் சசீந்திர ராஜபக்ச கட்டடம் ஒன்றை நிர்மாணித்து அரசியல் அலுவலகம் நடத்தி சென்றதோடு அங்கு தற்காலிகமாக வசித்து வந்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த காணிக்காக அவருக்கு அல்லது வேறு ஒருவருக்கு மகவலி அதிகார சபை அல்லது ஜனாதிபதி எந்தவொரு வகையிலும் சட்ட ஆவணம் ஊடாக உரிமையை வழங்கவில்லை எனவும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் போராட்டத்தின் போது இந்த சொத்துக்கு சேதம் விளைவிக்கப்பட்டதாக தெரிவித்து முன்னாள் ராஜாங்க அமைச்சரின் கையொப்பத்துடன் விண்ணப்பம் முன்வைக்கப்பட்டதாகவும் நட்டஈடு அலுவலகம் அந்த வேண்டுகோளை நிராகரித்திருந்ததாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விளக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனையடுத்து சந்தேக நபரான சசீந்திர ராஜபக்ச இந்த சொத்தின் உரிமையாளர் என கூறப்பட்ட மனோஜ் ஏக்கநாயக்க என்பவருக்கு நட்டுஈடு செலுத்துமாறும் அதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் நட்டுஈடு அலுவலகத்திற்கு அறிவித்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மனோஜ் ஏக்கநாயக்கவுக்கு சட்ட உரிமை இல்லாத மகவலி அதிகார சபைக்கு சொந்தமான இந்த சொத்து எதிர்காலத்தில் அவருக்கு முறையாக வழங்கப்படும் என தெரிவித்து மகவலி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகத்திற்கு அழுத்தம் பிரயோகித்து சசீந்திர ராஜபக்ச இரண்டு சந்தர்ப்பங்களில் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நட்டஈட்டினை பெற்றுக் கொண்டுள்ளதாக ஆணைக்குழு நீதவானின் கவனத்திற்கு கொண்டு வந்தது. இதற்கமைய ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் ஊழல் என்ற குற்றத்தை அவர் இழைத்துள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை தொடர்வதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. நட்டஈடு அலுவலகத்தின் பல அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாகவும் ஊழல் ஒழிப்பு சட்டம் மற்றும் பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதாகவும் அதிகாரிகள் மன்றில் அறிவித்தனர். பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சந்தேக நபர் தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் சான்றிதழை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். இதற்கமைய பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு விசாரணை நிறைவு பெறும் வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பிரதம நீதவானிடம் வேண்டுகோள் விடுத்தனர். தமது சேவை பெறுநருக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் அல்லது ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்ய முடியாது என சசீந்திர ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா இதன்போது சுட்டிக்காட்டினார். குறித்த காணியில் தமது சேவை பெறுநர் அனுமதியின்றி கட்டடம் ஒன்றை நிர்மாணித்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தாலும் அதற்கு எதிராக ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் செயற்பட முடியாது எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். நட்டுஈட்டை ஏக்கநாயக்க என்பவரை பெற்றுக் கொண்டதாகவும் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல் தமது சேவை பெறுநர் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளமை அடிப்படையற்ற செயல் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி வாதிட்டார். தமது சேவை பெறுநரை எந்த நிபந்தனையின் கீழாவது பிணையில் விடுவிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்தார். முன்வைக்கப்பட்ட அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரின் பிணை கோரிக்கையை நிராகரித்ததுடன் அவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவு பிறப்பித்தார்.
Case file.
இதேவேளை சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கட்சியின் ஊடக பேச்சாளர் இவ்வாறு பதிலளித்திருந்தார்.
පවසනවා මේ මේ රාජපක්ෂවරයෙක් අත්අඩංගුවට ගත්ත කියන කතාව මොකක් සමග ඔබතුමාලා දැනුවත්ද ඒක?
අපි රත්නපුරේ
ரத்தினபுரிக்கு சென்று அதிக மக்கள் கலந்து கொண்ட இரண்டு மூன்று கூட்டங்களை நடத்திய போது இதனை நாம் எதிர்பார்த்தோம். இந்த அரசாங்கத்தின் சில நடவடிக்கைகள் எமது அரசியல் செயற்பாடுகளின் வேகத்தோடு தொடர்புடையவை என்பதை நாம் அறிவோம். அதை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம்.
ඒක අපි දන්නවා. ඒක අපි
Case file.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிக்குழாம் பிரதானியாக கடமையாற்றிய சாகல ரத்நாயக்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆறு மணித்தியாலங்களுக்கும் அதிகம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. சட்டவிரோத சொத்துக்களை ஈட்டியதாக கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைகளுக்காக அவர் இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான முறைப்பாடொன்றுக்கு அமைய முன்னாள் சபரகமுவ ஆளுநர் மஹிபால ஹேரத்தும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு நேற்று முன்தினம் சென்று வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இவர்களின் வங்கிக் கணக்குகள் மற்றும் சொத்து விவரங்கள், சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பான தகவல்கள் மற்றும் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட விஜயம் மேற்கொண்டமை தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு நாட்களாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்திருந்தனர்.
இதேவேளை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் பிரதமர் இன்று பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார்.
අල්ලස් චෝදනා මත දෙදහස් විසි
லஞ்ச குற்றச்சாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எண்பத்தாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி வரை லஞ்ச குற்றச்சாட்டில் முப்பத்தி நான்கு பேரும் ஊழல் குற்றச்சாட்டில் இருபத்தி ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் அரசியல்வாதிகள் ஏழு பேர் மீது லஞ்ச குற்றச்சாட்டின் பெயரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அரசியல்வாதிகள் ஏழு பேர் லஞ்ச குற்றச்சாட்டின் பெயரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசு உத்தியோகத்தர், முன்னாள் உத்தியோகத்தர்கள் ஐம்பத்தெட்டு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி வரை நாற்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தெட்டு பொதுமக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி வரை ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசியல்வாதிகளின் உறவினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி வரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எண்பத்தாறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தகவலின் பிரகாரம் லஞ்ச குற்றச்சாட்டுகளில் முப்பத்தி நான்கு பேரும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருபத்தி ஒன்பது பேருமாக மொத்தம் அறுபத்தி மூன்று பேர் கைதாகியுள்ளனர்.
තුනයි.
දැන් වර්තමානයේ
பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் மக்களின் மில்லியன் கணக்கான பணத்தினை சூறையாடிய அரசியல் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எங்கே விசாரணை என சிலர் கோரியிருந்தனர். கைதுகள் இடம்பெறவில்லை என்றனர். தற்போது அதனை ஒருபுறம் வைத்துவிட்டு தற்போது முணுமுணுக்க ஆரம்பித்துள்ளனர். இதனை அரசியல் பழிவாங்கல் என்று கூறுகின்றனர். இது தொடர்பில் உங்களின் நிலைப்பாடு என்ன?
දේශපාලන පළිගැනීම් කරනවා කියලා. ඒ නිසා මේ සම්බන්ධයෙන් ඔබතුමිය දක්වන අදහස කුමක්ද?
කෙඳිරි ගාන එක මං හිතන්නේ අපිට නවත්තන්න බෑ. කෙඳිරි කෙඳිරි ගෑවත් නැතත්
முணுமுணுப்பதை எம்மால் நிறுத்த முடியாது. முணுமுணுத்தாலும் இல்லை என்றாலும் சட்டம் நிலைநாட்டப்படும். நாம் இங்கு யாரையும் பழிவாங்கவும் இல்லை. அதிகாரிகளுக்கு எதிராக செயற்பட வேண்டிய தேவையும் இல்லை. எமது மக்களின் எதிர்பார்ப்பு மக்கள் வாக்களித்தமை திருடர்களை பிடிப்பதற்காக. எனினும் சட்டத்திற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்காவிட்டால் முணுமுணுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கலாசாரம் மாற்றப்பட்டுள்ளது. மக்கள் அதனை மாற்றியுள்ளனர். இவையே அதன் கடைசி அறிகுறிகளாக பார்க்கவும் கேட்கவும் கூடியதாக உள்ளது. டைனோசர்களுக்கு நிகழ்ந்தது போல இதுவும் அழிந்து போகும்.
ඒකත් එහෙමම අභාවයට යනවා.
நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணைக்கமைய தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான அனுமதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வழங்கினார். இதற்கான ஆவணம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பப்பட்டதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்தது. இதேவேளை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமைக்கான கடிதம் தேசபந்து தென்னக்கோனிடம் இன்று மாலை கையளிக்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார்.
தேசபந்து தென்னகோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை நூற்று எழுபத்தி ஏழு பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்ததுடன் எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினரும் பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. விவாதம் ஆரம்பமாவதற்கு முன்னதாக எதிர்ப்பை வெளிப்படுத்திய பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இந்த விடயம் தொடர்பில் சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவித்தார். எனினும் அந்த எதிர்ப்பை நிராகரித்த சபாநாயகர் முறையான ஆய்வுகளின் பின்னரே இது தொடர்பான விவாதம் நடத்தப்படுவதாக தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
செய்திகள் தொடர்கின்றன. ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மாஸ்டின் நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று பிற்பகல் நாட்டுக்கு வருகை தந்தார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த சமந்தா ஜாய் மாஸ்டின் உள்ளிட்ட குழுவினரை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வரவேற்றார். இந்த விஜயத்தின் போது ஆஸ்திரேலியாவின் ஆளுநர் நாயகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். பண்டாரகம, மிரிச மற்றும் வெலிகம ஆகிய பகுதிகளில் ஆஸ்திரேலியாவின் உதவி வழங்கும் வேலை திட்டங்கள் சிலவற்றையும் அவர் இந்த விஜயத்தின் போது கண்காணிக்க உள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துதல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர நன்மைகள் காணப்படும் ஒத்துழைப்பு சார்ந்த துறைகளை விஸ்தரிப்பதற்குரிய சந்தர்ப்பங்களை கண்டறிதல் என்பன ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகத்தின் விஜயத்தின் நோக்கம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
மின்சக்தி திருத்த சட்டம் மூலம் திருத்தங்களுடன் வாக்கெடுப்பின்றி இன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. சட்டமூலம் தொடர்பான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் போது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதுடன் அதற்கு ஆதரவாக நூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளும் எதிராக இருபத்தைந்து வாக்குகளும் அளிக்கப்பட்டன.
இலங்கை மின்சார சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்டதுடன் அதனை பன்னிரண்டு பிரிவுகளாக பிரித்து மறுசீரமைப்புக்கு உட்படுத்த திட்டமிடப்பட்டது. புதிய சட்டமூலத்தினூடாக அந்த யோசனையை நீக்கி ஐந்து அரசு நிறுவனங்களின் கீழ் இலங்கை மின்சார சபையை மறுசீரமைப்பதற்கு திட்டமிடப்பட்டது. அந்த சட்டமூலம் உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டது. அதன் சில திருத்தங்கள் மறுசீரமைப்புக்குட்படுத்தப்பட்டு பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடனோ அல்லது பொதுமக்கள் கருத்து கணிப்புடனோ நிறைவேற்றப்பட வேண்டும் என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் பிரகாரம் உரிய மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்டு சட்டமூலம் இன்று பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின்கோபுர உபகரணங்களுடனான கனரக வாகனங்கள் மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டமைக்கு பொதுமக்களால் தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகின்றது.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் கோபுர உபகரணங்களுடனான ஐந்துக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் இன்று அதிகாலை மன்னார் நகருக்குள் பிரவேசித்தது. இதன்போது அங்கிருந்தவர்களால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எனினும் போலீசாரின் பாதுகாப்புக்கு மத்தியில் கனரக வாகனங்கள் மன்னார் நகருக்குள் கொண்டு செல்லப்பட்டன. இதனிடையே நேற்றிரவு இடம்பெற்ற எதிர்ப்பு சம்பவம் தொடர்பில் மன்னாரைச் சேர்ந்த இளைஞர்கள் இன்று ஊடக சந்திப்பொன்றினை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர்.
அரசாங்கத்தோடு அரசாங்கத்தினுடைய முக்கிய அமைச்சர்கள் முக்கியஸ்தர்களோடு பாராளுமன்ற கட்டட தொகுதியிலே இடம்பெறவிருக்கின்ற அந்த கூட்டம் வரைக்கும் எந்த விதமான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று சொல்லி ஒரு நம்பிக்கையான உத்தரவாதத்தை இந்த அரசாங்கம் இந்த மன்னார் மக்களுக்கு கொடுத்தது. ஆனால் அந்த உத்தரவையும் மீறி அதிகாலை வேளையிலே அனைத்து அந்த அதிசக்தி வாய்ந்த உபகரண தொகுதிகளையும் ஏற்றிய வாகன தொடரணி எங்களை கடந்து சென்றது. அந்த பாதுகாப்பு என்பது உண்மையிலேயே ஜனநாயகத்துக்கு, இந்த மன்னார் மக்களினுடைய குரலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அச்சுறுத்தலாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
தொடர்ந்தும் நாங்கள் நான்கு நாட்களாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பொய்யாகி போயிருக்கின்றது. மன்னார் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வாக்குறுதி பொய்யாகப்பட்டிருக்குது.
இது தொடர்பில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரனிடம் நாம் வினவினோம். நாளை காலை பாராளுமன்ற கட்டட தொகுதியில் மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதுடன் அதற்கு ஜனாதிபதி வருகை தருவார் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், மன்னார் மாவட்ட சமூக அமைப்புகளைச் சேர்ந்த ஐந்து பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இதேவேளை மன்னாரில் முன்னெடுக்கப்படும் கனிய மணல் அகழ்வை நிறுத்தக் கோரி இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பு இளையோர்களினால் எழுச்சி விழிப்புணர்வு மன்னார் நகரில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மன்னாரில் முன்னெடுக்கப்படும் கனிய மணல் அகழ்வை நிறுத்தக் கோரி இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பு இளையோர்களினால் எழுச்சி விழிப்புணர்வு இன்றும் நாளையும் முன்னெடுக்கப்படுகின்றது. முக்கிய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து மன்னார் நகர மத்திய பகுதி பிரதான வீதியில் இந்த எழுச்சி விழிப்புணர்வு முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த எழுச்சி விழிப்புணர்வில் ஈடுபட்டவர்கள் பேரணியாக மன்னார் நகர மத்தியிலிருந்து மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயம், பொது வைத்தியசாலை, ஸ்டேடியம் பிரதான வீதி வழியாக சென்று மீண்டும் மன்னார் நகரை வந்தடைந்தனர்.
வந்து மன்னார் தீவிலே வந்து கனிய வளங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளும் அல்ல வழங்கப்பட உள்ள அனுமதிகளும் வந்து முற்றாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றது. மன்னார் தீவு வந்து பாதுகாப்ப பாதுகாக்கப்பட்ட கடலோர மற்றும் சூழல் தொகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும்.
அண்மை காலங்களாக மன்னார் ஒரு தீவை மையமா வச்சு பல அபிவிருத்தி திட்டங்கள்ட பேர்ல மன்னாரை வந்து அழிவுக்கு நோக்கி தான் கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னைய காலங்களையும் பல திட்டங்களுக்கு எதிராக வந்து நாங்கள் குரல் கொடுத்தோம். அதை வந்து நிறுத்துற மாதிரியும் இல்லை, மன்னார் அழிவை தடுக்கிற மாதிரியும் வந்து எவ்வித செயற்பாடுகளுமே இடம்பெறையில.
மன்னாரில் காற்றாலை திட்டம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
இன்றைக்கு அந்த மக்கள் பாரிய ஒரு எதிர்ப்பை காட்டுகின்றார்கள். வின் பவர் என்றாலே அவர்கள் பயப்படுகின்றார்கள். அந்த ஒரு நிலைமைகள் தொடர்பாக இன்று அங்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம், கடையடைப்பு ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அதற்கு நாங்கள் நினைக்கின்றோம், கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நேற்று பேசியதற்கு அடிப்படையில் நாளைக்கு அது சம்பந்தமான விசேட கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதில் நல்ல முடிவு வர வேண்டும். அங்கே உள்ள மக்கள் கூறுகிறார்கள்.
காற்றாலை அமைக்கும் திட்டமானது எங்களுடைய அரசாங்க காலத்திலே இதுவரைக்கும் எந்த ஒரு நிறுவனத்துக்கும் நாங்கள் அனுமதிகள் வழங்கவில்லை. கடந்த கால அரசாங்கங்களிலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் அதன் மூலம், அதாவது அதில் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் அனைத்தின் ஊடாக அனுமதிகளை பெற்று ஒப்பந்தங்கள் மேற்கொண்டு அந்த ஒப்பந்தங்களின் தொடர்ச்சியாக அவர்களுடைய செயற்பாடு தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இருந்தாலும் நாங்கள் எப்பொழுதும் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த பிரச்சனையை நிச்சயமாக மக்களுடன் கலந்து ஆலோசித்து மக்கள் சார்ந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு தீர்மானத்துக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நல்ல விஷயங்களுக்கு எங்களுடைய ஆதரவு என்றும் இருக்கும். ஆனால் நீங்கள் உரிய அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் மக்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்களையும் அறிந்து செயல்படுத்துங்கள். அங்கு ஒரு கனிய வளம், ஆஸ்திரேலியா கம்பெனி, சைனா கம்பெனி, அந்த கம்பெனி, இந்த கம்பெனி எல்லாம் மன்னார் ஐலண்டுக்குள்ளே தான் வந்து நிற்கிறார்கள். எனவே மன்னார் ஐலண்ட் இன்டர்நேஷனல் ஐலண்ட், அந்த ஐலண்டை காப்பாற்றுகின்ற பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது, எங்களுடைய எதிர்கால சமுதாயத்துக்கு இருக்கிறது. அதனால் தான் உங்களிடத்தில் கேட்கிறோம், இந்த திட்டத்தை மன்னாரிலே இந்த பெரிய நிலப்பரப்பு இருக்கிறது, வேறு பகுதிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று அன்பாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
මේ මන්නාරම කියන්නේ
மன்னார் என்பது வன ஊற்று பகுதியாகும். எனினும் மன்னார் மாவட்டம் மிகவும் வறிய பகுதியாக காணப்படுகின்றது. மக்கள் வறிய நிலையில் உள்ளார்கள். அந்த பகுதிக்கு நாங்கள் முதலீடுகளை கொண்டு செல்கின்றோம். அதனை தடுப்பதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். கனிய வளத்தினை வேறு முதலீட்டாளர்களுக்கு வழங்கி அதன் ஊடாக அந்த பகுதி மக்களின் வாழ்வினை விருத்தி செய்து வளமான நாடு, அழகான வாழ்க்கையை இதன் மூலம் உருவாக்க முடியும்.
රටක ලස්සන ජීවිතයක් ගත කරන්න පුළුවන් අවස්ථාව ඇති කිරීමට.
சீ ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் புத்தளம் பத்தலகுண்டு பகுதியில் பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த பத்து இந்திய மீனவர்களும் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கொமாண்டர் முத்திக சம்பத் தெரிவித்தார். இந்திய மீனவர்கள் பயணித்த படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த நான்கு இந்தியர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் நெடுந்தீவு ஊர்காவற்றுறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் இன்று ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இதேவேளை சீ ஆஃப் sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி கைது செய்யப்பட்ட ஏழு தமிழக மீனவர்களையும் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடலில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் ஒரு இழுவை படகினையும் அதிலிருந்த ஏழு இந்திய மீனவர்களையும் கைது செய்திருந்தனர்.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம்
ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொலி போட்டி, நியூஸ் ஃபர்ஸ்டின் திரை பரீட்சை மற்றும் குரல் தேர்வு. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். சைபர் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம்.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் மேலும் ஆறு மனித எலும்புக்கூடுகள் இன்று அடையாளம் காணப்பட்டன.
செம்மணி அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தி இரண்டாம் நாள் அகழ்வு பணியின் போது ஏற்கனவே நூற்றி முப்பது மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை நூற்றி முப்பத்தி மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நேற்றைய தினத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று புதிதாக ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது பதினாலாம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணியானது அன்னளவாக நூ இருபத்தி ரெண்டாம் தேதி அகலப்பட இருக்கின்றது.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கை குறித்து சமர்ப்பிக்கப்படவுள்ள அறிக்கை மற்றும் தீர்மானம் தொடர்பாக தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளன. இது தொடர்பில் இன்று நடைபெற்ற இரண்டு ஊடக சந்திப்புகளில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அது ஒரு அறிக்கையாக எல்லோரும் இணங்கி அது ஒரு அறிக்கையாக உருவாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இந்த நாட்டில் தமிழ் கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் இருந்திருந்தாலும் அவர் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அப்பொழுது அந்த கூட்டத்தில் சுமந்திரன் அவர்கள் இங்கு இருக்கவில்லை, அவர் வெளிநாடு சென்றிருந்தார். அவர்களை பொறுத்தவரையில் தாங்கள் ஒரு பெரிய கட்சி, தங்களுக்குத்தான் பாராளுமன்றத்தில் அதிகமானோர் இருக்கிறார்கள் என்ற சாரப்பட சொல்கிறார்கள் தவிர, ஆனால் அதன் அவ்வாறான ஒரு பெரிய கட்சி மக்கள் மத்தியில் ஆணையை பெற்றுக் கொண்டவர்கள் என்று அவர்கள் குறிப்பிடுவதனூடாக குறிப்பிடுவதாக இருந்தால் அவர்கள் இது தொடர்பான ஒரு காத்திரமான நடவடிக்கைகளை முடிவுகளை எடுத்திருக்க வேண்டும். இது வெறும் ஒரு தனிப்பட்ட சுமந்திரனுக்கோ தமிழரசு கட்சிக்கோ இருக்கக்கூடிய சொல்வார்கள் ஒரு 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 நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற ஒரு ஈகோ பிரச்சனை போன்று தோன்றுகின்றதே தவிர தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை நீதி கோரிக்கையினுடைய தேவைகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த அறிக்கையை பார்த்தார்களா என்று எனக்கு புரியவில்லை. ஆகவே இவர்கள் அறிக்கையில் பிழை இருந்தால் அறிக்கையை திருத்துவதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நாங்கள் இந்த மனித உரிமைகள் ஆணையத்துக்கு ஒரு ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஒரு அறிக்கையாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும்.
இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த கடிதத்தில் நாங்கள் கையொப்பமிடுவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்துக்கிறோம். நாங்கள் வைத்த கூட்டத்தில் இது சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. அதற்கான காரணங்களை அன்றைக்கே நான் வெளிப்படுத்தி இருந்தேன். அந்த கடிதத்தில் உள்ளடக்கத்தை பற்றின விஷயம் அல்ல, அது செய்யப்பட்ட முறைமை, எதற்காக அது செய்யப்படுகிறது என்கின்ற பல விமர்சனங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அது உள்ளடக்கத்தை பற்றியும் பலர் பல விதமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதிலே கையொப்பமிடாத தரப்பினர் எல்லாம் தங்களுடைய பெயர்களை அதிலே சேர்த்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் அதோடு ஈடுபடாமல் இருப்பது நல்ல விஷயம். ஆனால் அன்றைய கூட்டத்திலே தீர்மானத்தின்படியே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி சரியான முறையிலே நாங்கள் தெரிவிப்போம். அது ஒரு கடிதம் மூலமாகவோ வேறு எந்த விதமாகவோ நாங்கள் உரிய நேரத்திலே அதனை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள், வரைவுகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் பிரதிநிதி என்ற வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி இப்படியான சிக்கல்களிலே சிக்குண்டு இருக்காமல் தெளிவாக எங்களுடைய நிலைப்பாட்டை, எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் தெரியப்படுத்துவோம்.